Hello friends, welcome to my channel baby food magic. இன்றைக்கி குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஹெல்த்தியான நம்ம பாரம்பரிய அரிசி வகைகளில் ஒன்றான மாப்பிள்ளை சம்பா ரைஸ் எப்படி கொடுக்கலான்ட்டு பார்க்கலாமா? வீடியோவை மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள். எந்த மந்த்லேருந்து கொடுக்கலாம், இதனால் என்னென்ன ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு சொல்லி நான் எல்லாமே டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா மாப்பிள்ளை சம்பா ரைஸ். இது எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயுமே நமக்கு ஈஸியாக கிடைக்கும். இந்த ரைஸை வந்து ஒரு ஃபோர் டு ஃபைவ் டைம்ஸ் வந்து நல்லா தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி கிரைண்ட் பண்ண போகிறனால நீங்கள் வந்து எந்த தூசும் இல்லாமல் எந்த கல்லும் இல்லாமல் நல்லா வந்து கழுவிட்டு வாஷ் பண்ணி இந்த இந்த ரைஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த மாப்பிள்ளை சம்பா ரைஸ் பார்த்திங்கன்னா நீங்கள் பேபிஸ்க்கு செவன் மந்த்ஸ் ஸ்டார்டிங்லேருந்தே தாராளமாக கொடுக்க ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட் டைம் கொடுக்குறீங்க அப்படின்னா கண்டினியூஸாக ஒரு த்ரீ டேஸ் கொடுங்க. பேபிஸ்க்கு செட் ஆகிக்கிச்சுங்கும் போது நீங்கள் வந்து ரெகுலராக பேபிஸ்க்கு வந்து நீங்கள் கொடுத்து பழக்கப்படுத்தியிருக்க ஃப்ரூட்ஸோடையோ வெஜிடபிள்ஸோடையோ நீங்கள் வந்து எதோட வேணாலும் வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இந்த ரைஸில் பார்த்திங்கன்னா அப்படின்னா ஃபைபர் கண்டென்ட் வந்து நிறையா இருக்கனால பேபிஸ்க்கு கான்ஸ்டிபேஷன் வராமல் தடுக்கிறதுக்கு இது நல்லாவே ஹெல்ப் பண்ணும். கான்ஸ்டிபேஷன் இருக்க பேபிஸ்க்கு கூட நம்ம ரெகுலராக கொடுக்கும் போது அதிலேருந்து ரிலீஃப் ஆகிறதுக்கு இது வந்து நல்லாவே ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மாப்பிள்ளை சம்பா ரைஸில் வந்து அயனும் ஜிங்க்கும் வந்து நிறைய இருக்குது. அது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா பேபிஸ்க்கு வந்து ஹீமோக்ளோபின் லெவலை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுறதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். இப்போ சப்போஸ் அனிமியாவாக இருக்க பேபிஸ்க்கெல்லாம் நம்ம ரெகுலராக கொடுக்கும் போது அவங்களுக்கும் வந்து ரெட் பிளட் செல்ஸ் நல்லா இன்க்ரீஸ் ஆகிறத வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியும். இப்போ ரைஸை வந்து நல்லா கழுவிட்டு நல்லா தண்ணி இருத்து எடுத்துக்கிறேன். இதை வந்து சாஸ்பேனில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. எந்த தண்ணியும் இல்லாமல் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம வந்து ரைஸை வந்து ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி டேஸ்க்கு வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கும் வந்து ரைஸ் வந்து நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா வந்து கொஞ்சம் சிம்லேயே வச்சுட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா வந்து ரைஸ் வந்து கருகி போன மாதிரி ஆயிரும். அதனால் சிம்லேயே வச்சுட்டு ஒரு ஃபோர் டு ஃபைவ் மினிட்ஸ்க்கு வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரைஸ்லலாம் பார்த்திங்கன்னா கால்சியம், மெக்னீஷியம், மேக்னீஷியம் இந்த மாதிரி விட்டமின்ஸ்லாம் நிறையா இருக்கனால குழந்தைங்களோட ஓவரால் டெவலப்மெண்ட்டுக்கு பார்த்திங்கன்னா இந்த ரைஸ்லாம் வந்து நல்லாவே வந்து ஹெல்ப் பண்ணும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு வந்து நல்லாவே ட்ரை ரோஸ்ட் ஆயிடுச்சு. அதோட கலர் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆகிட்டு நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணால் ரைஸோட ஸ்மெல் வந்து நமக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி ரைஸும் பார்த்திங்கன்னா பட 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 நல்லா பொரிய ஆரம்பிக்கும். அந்த மாதிரி டைம்லலாம் பார்த்திங்கன்னா ரைஸ் வந்து நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரைஸ்லலாம் பார்த்திங்க அப்படின்னா பி விட்டமின்ஸ் வந்து நிறையா இருக்குது. பி விட்டமின்ஸ்னு பார்த்திங்கன்னா folic acid, omega three fatty acid, vitamin B twelve இந்த மாதிரி இருக்க விட்டமின்ஸ்லாம் பார்த்திங்கன்னா குழந்தைங்களோட பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்ப முக்கியமான விட்டமின்ஸ் இதெல்லாம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மாப்பிள்ளை சம்பா ரைஸில் வந்து பார்த்திங்கன்னா நிறையவே இருக்குது. ஸோ வாரத்தில் ரெண்டுலேருந்து மூணு டைம் வந்து நீங்கள் நல்லாவே இந்த மாதிரி ரைஸை வந்து கொடுக்கலாம். இப்போ இந்த ரைஸை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா பிளேட்டில் போட்டு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. ஆற வச்சுட்டு நல்லா வந்து மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃபைன் பவுடராக. இப்போ நீங்கள் சப்போஸ் ஒரு நைன் மந்த்ஸ்க்குள்ளே இருக்க பேபிஸ்க்கு கொடுக்குறீங்க அப்படின்னா ஒரு டைம் வந்து நல்லா சலிச்சுட்டு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒன் இயர்க்கு மேலே இருக்க பேபிஸாக இருந்தால் நீங்கள் சலிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அப்படியே வந்து எடுத்துக்கலாம். பாருங்க, கொஞ்சம் லைட்டாக கொரகொரன்னு இருக்குது. நான் இன்னொரு டைம் வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து மிக்சியில் போட்டு எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டில் போட்டு ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ்க்கு வந்து நல்லா ஆற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம எடுத்து ஏர்டைட்டான பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நல்லாவே ஒரு டூ டு த்ரீ வீக்ஸ்க்கு வந்து நல்லாவே இருக்கும் ரைஸு. இந்த மாதிரி வந்து ட்ரெடிஷ்னல் ரைஸ்லலாம் பார்த்திங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைய இருக்கனால பேபிஸோட இம்யூன் சிஸ்டமை வந்து ப்ராப்பராக டெவலப் பண்ணுறதுக்கு வந்து நமக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். இப்போ இதோட வந்து நான் மிக்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக இன்றைக்கி நேந்திரம் பழம் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து எந்த டைப்ஸ் ஆஃப் பனானா வேணால் எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா வந்து நீங்கள் ஆப்பிள், அவகேடோஸ் இல்லை வெஜிடபிள்ஸ் எல்லாம் கூட நீங்கள் எதுனாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி நேந்திர பழத்தை வந்து ஸ்டீம் பண்ணி எடுக்க போகிறேன். கொஞ்சம் மீடியம் சைஸில் வந்து கட் பண்ணிவிட்டு நீங்கள் இட்லி பாட்லேயோ இல்லை ஸ்டீமர்லேயோ போட்டு ஒரு டென் மினிட்ஸ்க்கு வந்து நல்லா ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்டாக இருக்கும். நேந்திரம் பழத்தை மட்டும் ஸ்டீம் பண்ணி எடுக்கணும். மற்ற பனானாஸ்லாம் வந்து நம்ம அப்படியே மேஷ் பண்ணி இதோட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சாஸ்பேனில் வந்து நான் ஒரு ஃபோர் ஸ்பூன் எடுத்துக்கிறேன். உங்கள் பேபிஸோட குவான்டிட்டியை வந்து எந்த அளவுக்கு சாப்பிடுவாங்களோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் குவான்டிட்டியில் வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு எந்த லம்ஸும் இல்லாமல் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நல்லா குக் ஆகிறதுக்காக ஒரு டம்ளர் ஃபுல்லாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு வந்து நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ரைஸ்லலாம் பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து நிறையா இருக்கனால குழந்தைங்கள வந்து சீக்கிரமாக அஃபெக்ட் ஆகக்கூடிய சளி, காய்ச்சல் இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன்லேருந்து வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு கூட நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து பேபிஸோட உடம்புல தேவை. அது எல்லாமே வந்து இந்த ரைஸில் வந்து நிறையவே இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா நீங்கள் வாரத்தில் வந்து ஒரு ஒரு டைம் கொடுத்தீங்கன்னா கூட வந்து பேபிஸோட இம்யூன் சிஸ்டமை ப்ராப்பராக டெவலப் பண்ணுறதுக்கு வந்து நல்லாவே ஹெல்ப் பண்ணும். இந்த மாப்பிள்ளை சம்பா ரைஸில் பார்த்திங்கன்னா குழந்தைங்களோட போன் ஹெல்த்துக்கு, அதாவது வளர்கிற குழந்தைங்களோட போன் ஹெல்த்துக்கு வந்து இது வந்து நல்லாவே ஹெல்ப் பண்ணும். பாருங்கள், ரைஸ் வந்து ஒரு டென் மினிட்ஸில் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து குக் ஆகிருக்கும். ஏன்னா நம்ம மேக்ஸிமம் நல்லா கிரைண்ட் பண்ணி தான் வந்து யூஸ் பண்ணுறதுனால நல்லாவே வந்து குக் ஆகிருக்கும். நீங்கள் வந்து சப்போஸ் ஓவர் நைட் சோக் பண்ணி எடுத்துகிட்டு நீங்கள் குக்கரில் கூட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு விசில் விட்டு எடுத்து கூட நீங்கள் வந்து கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா ஓவர் நைட் சோக் பண்ணிவிட்டு மிக்சியில் வந்து நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து குக் பண்ணி கூட கொடுக்கலாம். நீங்கள் எப்படினாலும் கொடுக்கலாம், அது வந்து உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி. அதே மாதிரி வந்து நான் இன்றைக்கி வந்து நேந்திரம்பழம் கொடுக்குற மாதிரி நீங்கள் இதுதான் கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. எந்த ஃப்ரூட்ஸ் வேணால் நீங்கள் கொடுக்கலாம். ஆப்பிள் ஸ்டீம் பண்ணி மேஷ் பண்ணி இதோட கொடுக்கலாம். இல்லை கேரட், பீட்ரூட், இந்த மாதிரியும் கூட நீங்கள் வந்து ஸ்டீம் பண்ணி மேஷ் பண்ணி இதோட மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா வந்து கோகோனட் மில்க் கொடுத்து நீங்கள் உங்கள் பேபிஸ்க்கு பழக்கப்படுத்திருக்கீங்க அப்படின்னா இதோட வந்து கோகோனட் மில்க் ஆட் பண்ணிவிட்டு ஒரு வயசுக்கு மேலே இருக்க குழந்தைங்களா இருந்தால் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிவிட்டு கூட கொடுக்கலாம். நீங்கள் எந்த மாதிரி கொடுத்தாலுமே வந்து பேபிஸ் நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து நல்லா ஒரு ஹெல்த்தியான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக வந்து பேபிஸ்க்கு இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு எயிட்டி பர்சன்ட் நல்லாவே வந்து குக் ஆகிருக்கும். நல்லா வந்து எல்லா தண்ணியும் அப்சர்வ் ஆகி நல்லா குக் ஆகுற வரைக்குமே வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நேந்திரம்பழம் வந்து நல்லா வந்து சாஃப்டாக வந்து குக் ஆகிருக்கும். நீங்கள் இந்த பனானா வந்து பார்த்திங்கன்னா மேஷ் பண்ணும்போது கொஞ்சம் ஹார்டாக இருக்க மாதிரி தான் இருக்கும். நீங்கள் வந்து நம்ம நார்மல் பனானா மாதிரி லிக்விட் கன்சிஸ்டன்சியில் அது இருக்காது, கொஞ்சம் ஹார்டாக இருக்க மாதிரி தான் இருக்கும். அந்த டைமில் பார்த்திங்கன்னா நீங்கள் கொஞ்சமாக ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா வந்து நமக்கு அந்த கன்சிஸ்டன்சி வந்து நல்லாவே கிடைக்கும். இந்த நேந்திர பனானாலையுமே பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. பேபிஸ் வந்து ஹெல்த்தியாக வெயிட் கெயின் ஆகிறதுக்கோ, அவங்களோட பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு, அவங்களுக்கு தேவையான ஃபைபர் வந் கான்ஸ்டிபேஷன் வராமல் தடுக்கிறதுக்கு ஃபைபரும், இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் வந்து இந்த ம நேந்திரம் பனானாலையும் இருக்குது. நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி நேந்திரம் பனானா கொடுத்து பழக்கப்படுத்துறதுக்கப்புறம் நீங்கள் இதோட மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். இல்லை எந்த ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் வேணாலும் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மேஷ் பண்ணி எடுத்துகிட்டு நான் ரைஸோடு இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இல்லை அப்படின்னா வந்து நீங்கள் ஒரு ஸ்பூன் வந்து நாட்டு சர்க்கரை, பனவெல்லம் இந்த மாதிரியும் ஆட் பண்ணி கொடுக்குறதா இருந்தாலும் கொடுத்துக்கலாம். அதுவுமே இன்னும் நல்லாயிருக்கும். நான் வந்து எதுவும் ஆட் பண்ண மாட்டேன். இப்படி பனானாவோடையே வந்து ஒரு ஸ்பூன் நெய் மட்டும் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுப்பேன். பேபி நல்லாவே சாப்பிட்ருவான். நெய் ஆட் பண்ணும் போது இன்னும் நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும் அதோட வந்து வாசனை. இந்த மாப்பிள்ளை சம்பா ரைஸில் பார்த்திங்க அப்படின்னா விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ், அதே மாதிரி குழந்தைங்களுக்கு தேவையான எல்லா எசென்ஷியல் நியூட்ரிஷனுமே இருக்கனால குழந்தைங்களோட க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட்டுக்கு தேவையான எல்லா விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸுமே நல்லாவே கிடைக்கும். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி நான் பேபிக்கு ஃபீட் பண்ணிடுவேன். உங்களுக்கு வந்து நீங்களும் இந்த மாதிரி பேபிஸ்க்கு வந்து கொடுத்து பாருங்கள். அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா, அவங்க வந்து நல்லா சாப்பிட்டாங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் எனக்கும் நல்லா மோட்டிவேஷ்னலாக இருக்கும் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு. பாருங்கள், நான் நெய் மிக்ஸ் பண்ணி கொடுக்குறேன். நீங்கள் வந்து நெய் மிக்ஸ் பண்ணுறதுலாம் உங்களோட ஆப்ஷன் தான். இது நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குங்கிறதுக்காக நான் வந்து ஒரு ஸ்பூன் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுக்குறேன். நீங்கள் இதை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக தான் கொடுக்கணும்னு கிடையாது. ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட கொடுக்கலாம், இல்லை லஞ்சாக கூட கொடுக்கலாம். எப்படி கொடுத்தாலும் பேபிஸ் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் my videos.